எங்கள் ஸ்ரீ கிருஷ்ணமூர்த்தி புகழ் பாடுங்களே. புல்லாங்குழல் கொடுத்த பூமிகளே, எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களே.
நான் பாடுறேன், இருந்தாலும் வாய வாய அசைக்கிறாரியா. எவ்வளவு சிரமப்பட்டு பாடுறேன், நாலரை சுதி இல்லை, இருந்தாலும் வாய வாய் ஓவா என் பஞ்சு மிட்டாய் கலைஞ்ச மாதிரிக்க.
யார் நீங்க?
நீங்க யாரு?
நீங்க யாருன்னு நான் கேட்டிருக்கேன்.
ஏப்பா மழை நேரம் எவ்வளவு நேரம் உட்காந்துருப்பீங்க? உனக்கு வரும்ல, போயிட்டு வாங்க. அரை மணி நேரத்துக்கு இந்த பக்கம் வரக்கூடாது. அடித்தடி நடக்க ஆண் சத்தம் கேட்க, ஊன்ற சத்தம் கேட்க, யாரும் வரக்கூடாது. சரிதானே? கொஞ்ச நேரம் வந்து வாங்க.
சரி கிளம்பு.
என் முன்னாடி நிக்கிறவ பெரிய வெங்காயமா நீ?
ஆண்டா கிளம்பிட்டோம்.
ஏய் போறையா? ஏ ஆளு மூஞ்சி முகரைய
ஆண்டா கிளம்பிட்டேன்.
கிளம்பு.
ஆ ஆ சரி
அக்கள் இங்கிட்டு கொடுத்தா நான் அங்கிட்டு வந்துட முடியுமாப்ல?
கிளம்பிட்டேன். யார் நீ?
நீங்க யாரு?
நீங்க யார் நான் கேட்டிருக்கேன்.
நீங்க யாரு நான் கேட்கிறேன்.
ஏன் உங்களுக்கு சொல்ல தெரியாதா?
உங்களுக்கு கேட்க தெரியாதா?
நான் தான் கேட்கிறேனே.
நான் தான் சொல்றேனே, உங்களுக்கு கேட்கவே தெரியல.
உங்களுக்கு கேட்கறது அதாவது சொல்ல தெரியல உங்களுக்கு. நான் தான் கேட்டலையா? நீ யாருன்னு கேட்டலையா?
நான் தான் சொல்றேன்ல.
சரி சொல்லுங்க.
சரி கேளுங்க. வா பேசி பாரு.
நீ யாருன்னு நான் கேள்வி கேட்டிருக்கேன்,
நீங்க யாரு நான் கேட்டிருக்கிறேன், அதைத்தான் சொல்றேன்.
அதைத்தான் கேட்கிறேன். என்ன சொன்னீங்க?
என்ன கேட்டீங்க?
சரி சொல்லுங்க, பரவாயில்ல.
சரி கேளுங்க பாப்போம்.
ஏன் நீ தான் பெரிய ஆளியா சொல்லியா?
ஏ நீ தான் கேளியா?
நான் தான் கேட்கிறேன் இல்லையா?
அட நான் தானே சொல்றேன், அட கேளு.
சரி சொல்லு. டேய் நான் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன்.
அட சொல்லிக்கிட்டானே இருக்கேன், அட கேளியா?
சரி சொல்லியா? அடா பப்பா வீட்டுக்கு விருந்தாடி போய் நீயும் தூங்கு நானும் தூங்குன்ற கதையா இருக்கு.
இந்த சங்கடத்துக்கு பிள்ளை பத்தி வெங்கட்ராமே வேற வச்ச மாதிரி இருக்கு.
அதான் கிரகம் பிடிச்ச மொட்டை மாடியில ஏறிக்கணும்னா செத்த நாய் கூட ஏறிக்கிட்டு கடிக்குமா? அப்படின்னு தான் இருக்கு என் பொழப்பு.
உதவாதுக்கு பிள்ளை பத்தி ஒன்னார் ஓவாக்கி வித்தாங்க.
டேய்
ஒன்னார் ஓவா ஒன்னார் ஓவா ஒன்னார் ஓத்தா ஒன்னார் ஓத்தான்.
டேய், இன்றைய நாடு நாளை எழுப்பார் கையிலே ஓடு. நீங்களே பூவோட சேர்ந்த நாறு அழகா இருக்கு உங்களுக்கு முகக்கூறு. என்னைக்கு வர ஆயுசு நூறு. இந்த இடத்துல நீங்க நான் கேட்ட கேள்விக்கு பதில் எடுத்து யார் எவ்வளவு?
அந்த மோரெல்லாம் இருக்கு, மோர் சாறு மோரெல்லாம்.
ஏய் மோரா?
யார் நீ முதல்ல?
என்ன மோரு?
யார் யார்?
நீ யாருன்னு நான் கேட்டிருக்கேன்.
எதா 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 எதோ அட கொப்பமலை கோல் டா, நான் பார்த்துக்கிறேன். நீ தைரியமா இரு. உங்க பிரச்சனையை அப்புறம் பார்த்துக்கிறவா, பேசி முடிச்சுக்கிறவான்.
நீ என்ன சொல்லு அது கேட்காத. யாரு நீங்க?
யாருன்னு கேட்டிருக்கேன்.
அதைத்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
ஏய்
கேட்ட பதில் சொல்லல. ஏன் இடத்துல வந்து சவுடால் சட்டம்.
ஆறாவன்
யார் கூட?
யாரு கூட?
ஆமா, யார் கொடுக்கணும்? ஏய், என்னையா கேக்குற?
நீ என்ன சொல்ற?
நான் யாருன்னு கேட்டேன்.
நீ யாருன்னு கேட்டிருக்கே.
வந்தாரை வலிமை, அதாவது வந்ததை வழிமறிச்சது நீங்க.
இருந்த வெள்ளத்தை வந்த வெள்ளம் தள்ளிச்சான்.
தள்ளிட்டு போகுது, தெம்பு இருந்தா தள்ளிட்டு பாப்போமே.
உனக்கு தெம்பு இருக்குதான்னு பாப்போம் நேரத்துல.
நான் என்ன சொல்றேன், நீ கேளு.
நான் என்ன கேட்கிறேன்? சரி சொல்லு.
ஏன் திரும்பி முதல்ல இருந்தா இல்ல திரும்ப முதல்ல இருந்தான்னு கேக்குறேன்.
திரும்ப திரும்ப பேசுறானே.
நான் என்ன கேட்கிறேன், இது உங்க இடம் தானே, உங்க இடம் தானே.
நான் என்ன சொல்றேன்? ஆமா ஆமையா.
இந்த இடத்திற்கு உண்டான பேர் என்ன? ஏத்தா உனக்கு என்னதான் பிரச்சனை? வர இந்த இடத்திற்கு உண்டான பேர் என்ன?
இடத்துக்கு உண்டான பேர் தெரியாம வருவாங்க.
அப்ப சொல்லியா?
வேள்வி மலை சாரல்.
வேள்விமலை சாரல். வேள்வி என்ற யாகம் செய்வது, யாகம் செய்வது என்னை போன்ற முனிவர்கள்.
வேள்வி என்றால் யாகம்.
ஆக வேள்விமலை சாரல்ல கீழே இருக்கீங்க, நீங்க அடிவாரத்துல இருக்கீங்க.
நான் அடிவா இடத்துக்கு உண்டான பேர் தான் வேள்வி மலை சாரல்.
நிலத்திற்கு உண்டான பேர், நிலத்திற்கு உண்டான பெயர் நிலம், நிலத்திற்கு உண்டான பெயர் குறிஞ்சி நிலம்.
குறிஞ்சி நிலம்.
குறிஞ்சி நிலம் தானே. ஆக இந்த இடத்துல நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
உங்களை செய்யல, உங்களை செய்யலையா?
ஏய், இந்த இடத்துல நீ என்னையா செய்யற, என்னையா செய்யறேன்னு கேட்டேன்.
உங்களை செய்யலையா?
என்ன என்ற கேள்விக்குறி போட்டிருக்கேன்.
அட என்ன ஏன் குறிய ஓடுற?
உன் குறிய நான் எதுக்கு போடுறேன்?
ஏன் குறிய ஓடுறிய?
ஓரி வச்சிருக்க.
யார் விவரத்தை சொல்லுமியா?
நான் தான் சொல்றேன் இல்ல.
நீ என்ன வேணாலும் பேசி, திருப்பி திருப்பி சொல்லு சொல்லுன்றதெல்லாம் இருக்கக்கூடாது.
சரி, நான் என்ன கேட்கிறேன்னு முதல்ல புரியுதா உனக்கு?
நீ என்ன வேணாலும் பேசி, ஒப்பமான உன்கிட்ட நான் தோத்துட்டேன்.
இந்த இடத்துல சரி,
இந்த பெட்டி மிருதங்க ஆல்ரவுண்ட வித்து கூட கடன் கட்டுவேன்.
என்னத்துக்கு என்ன கூந்தலுக்கு, என்ன கூந்தலுக்கு அதை போட்டு நீ வைக்கிற?
இந்த மிருதங்கத்தை வித்துருவேன், ஆல்ரவுண்ட வித்துருவேன், பெட்டியை வித்துருவேன்.
என்ன கூந்தலுக்கு எதுக்கு?
நீ முடிஞ்ச பேசிப்பாரு.
இந்த இடம் உங்களுக்கு சொந்தமான இடம்.
ம்,
இந்த இடத்துல நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன வேலை பாக்குறீங்க?
என்ன
என்னையா வேலை பாக்குற?
காவல் பாக்குறேன்.
என்ன காவல்?
என்ன காவல் கிடையாது.
என்ன காவல்?
முதல் நீ யார் ஒருத்தர் இல்லை, என்னைய கேட்கிற?
என்ன காவல்? என் முதல் பேச்சு தெரியாதா?
ஏய் தெரியும், நீ முதல் யாருன்னு சொல்லியா?
அப்ப சொல்லு, என்ன காவல் செய்றீங்க?
வரியா? என்ன
அந்த பழக்கம் வச்சு கையை கழுவணுங்க. நான் என்ன கேட்கிறேன்,
இந்த பேச்செல்லாம் என்கிட்ட பேசக்கூடாது. என்கிட்ட வந்து உன் ஜவுரியத்தை பேச நீ ஆ பேசி பாரு.
என்ன சொல்றேன்? மரியாதையா பேசணும் நான் நினைக்கிறேன்.
என்னம்மா பே யார் அதெல்லாம் தள்ள தள்ளதான் சொல்லுவாங்க.
தள்ளி நில்லு முத. ஏய் தள்ளியா முத.
ஏய் வா வா மோதி பாப்பா, வாயா வா மோதி பாப்பா.
இடம் உங்க இடம், இடம் உங்க இடம் தானே? என்ன சொல்ற?
அடே ஏய் கைகிட்ட நாடகத்தை நிப்பாட்டா.
ஏய் எதுக்கு என்ன போட சொல்ற?
ஏய் நிப்பாட்டியா, பஸ்ஸை நிப்பாட்டா, நிப்பாட்டா.
எந்த பஸ் வருது? எந்த பஸ் வருது?
எனக்காக எனக்காக ஏய் ஆல்ரவுண்ட் வைக்கிற அருள்மொழி என் தம்பி தீ குடிப்பான்டா.
ஆ ஆ என்ன கேள்றா?
நீ போய் ஃபர்ஸ்ட் மேல குளிச்சுட்டு வா. மேல குளிக்காத பையன் உனக்கு தீ குளிக்க வேறியா?
நல்ல
ஏய், ச்சே. நாராயணா, நான் என்ன சொல்றேன், இந்த இடம் உங்க இடம் தானே? இந்த இடத்துல நீங்க என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
காவல் பார்க்கிறேன்.
என்ன காவல்?
ஏன்டே ஓயாம கேட்கிறியே?
என்னையா காவல்?
நான் கேட்கிற பதில் சொல்லியா?
ஏன் வந்த நீ ரொம்ப பயக்கணும் பேசல பேசிய
விளக்காரன் தான் பேசுவேன். நான் வச்சதேன் சட்டம்.
இந்த சட்டம் சட்டம்
இந்த இடத்துக்கு நாங்க சொல்றதுக்கு ஆமா போட்டு போறதுக்கு அருமையான இன்னைக்கு வந்திருக்கால் நீ தானையா?
அப்படி ஆமா போறால நீ சந்திச்சுட்டு போய. எதுக்கு?
நீ என்ன பேச போற? உனக்கு கவி தெரியுமா? திருக்குறள் தெரியுமா? என்ன தெரியும்? புராணம் தெரியுமா? என்ன தெரியும்? எது வேணாலும் பேசு. ஆனா உங்க ஒப்பவன் எனக்கு தெரியாத ஒண்ணு நீ பேசிக்குரு.
எல்லாமே தெரியும் உங்களுக்கு.
எது பேசினாலும் பேசு.
எது கேட்டாலும் பேசுவீங்க.
பேச உன்கிட்ட தோத்துட்டேன்னா மைக் செட்டு வித்து கூட கடன் கட்டுவேன்,
என்னத்துக்கே அதை போய் விற்கிறேன் இதை போய் விற்கிறேன், உன்ட்ட எதுவுமே இல்லையே.
கடன் கட்டுவேன்.
கடன் கட்டுவேன்.
வெற்றி நம்மதே.
ஏ இந்த இடத்துக்கு உண்டான ஆள் தானே நீ? இடத்துக்கு உண்டான ஆள்.
ஆமாய்யா ஆமையா.
இந்த இடத்துல என்ன வேலை செய்யற சொல்லிய?
என்ன மறுபடியும் என்ன வேலை செய்யற, என்ன வேலை செய்யற, என்ன வேலை செய்யற?
நீ என்ன வேலை செஞ்சுட்டு இருக்க இந்த இடத்துல?
நீ பேசி பாரியா.
நீ உங்க இடம் தானே, உங்க இடம் தானே.
எங்க வந்த காவல் பாக்குறேன்.
வந்தவன வழிமறிச்ச நீ தானே.
ஆமா.
என்ன காவல் செய்யற?
என்னடா கொடுமையா இருக்கு? என்ன வேலை பார்த்த உனக்கு என்ன?
என்ன சொல்லியா முத உங்க இடம் இல்லையா? இந்த இடத்துல நீ என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க?
சரி சரி, ஓ வழிக்கே வர்றேன்.
அப்படி வாயா.
பாதுகாவல் பாக்குறேன்.
என்ன பாதுகாப்பு?
பொம்பளை பிள்ளைய.
அதுக்கப்புறம் பொம்பளை பிள்ளைகளுக்கு காவலுக்கு வந்திருக்கியா? பொம்பளை காவல, பெண்களுக்கு காவலுக்கு வந்திருக்கீங்க அப்படித்தானே?
பெண்களுக்கு பாதுகாப்பு. அப்படித்தான் சொல்லிக்க. அப்புறம் ஓயா ஏன் உயிரை போட்டு ஆகி தொலைகிற? அதைத்தான் சொல்லிக்கிற. அப்புறம் அப்படித்தானே நொப்பத்தானே ஓயாமே சொல்லுவாங்க.
கேட்டா சொல்லியா முத? நிலத்துல இரண்டு வகை நிலம் இருக்கு. நஞ்சை இருக்கு, புஞ்சை இருக்கு.
ஆமா,
நீங்க இந்த இடத்துல நஞ்சை வச்சிருக்கீங்களா புஞ்சை இருக்கா உங்ககிட்ட?
நஞ்ச காடு இருக்கு, புஞ்ச காடு இருக்கு.
சரி, நஞ்சையில என்ன விளையும், புஞ்சையில என்ன விளையும்?
நஞ்சையில விளையிறது நஞ்சையில விளையும், புஞ்சையில விளையிறது புஞ்சையில விளையும்.
ஏய், அது தெரியுதுப்பா. நஞ்சையில என்ன விளையும், புஞ்சையில என்ன விளையும்?
அதே நஞ்சையில விளையுது நஞ்சையில விளையும், புஞ்சையில விளையுது புஞ்சையில விளையும்.
சரி, நஞ்சையில என்ன புஞ்சையில என்ன?
அந்த புஞ்சையை ஏன் கேட்கிற? அந்த புஞ்சையத்தான் நான் சொல்லிட்டு கிடக்கேன்.
இது என்னடா புது புஞ்சையா இருக்கு?
அப்புறம் என்ன கடு புஞ்சையில கேட்டு கிடக்குற?
டேய்
ஒரு நியாய புஞ்சை வேணாம், ஒரு அர்த்த புஞ்சை வேணாம், ஒரு போ புஞ்சை காட்டாத. என்னை பார்க்கல இருச்சா புஞ்சை மாதிரி தெரியுதா உனக்கு? அந்த பதில் சொல்லிட்டு கிடைக்கல. ஓயாம நஞ்சையில விழுது புஞ்சையில விழுது. அந்த கடு புஞ்சை இருச்சா புஞ்சை தரமா சொல்லிக்கிட்டு இருக்க.
ஏய் ஏடா நான் கேட்டது நஞ்சையா?
அட போயே
டேய் இங்க வாயா முத.
ஓயாம அங்கே பதில் சொல்லிட்டு கிடப்பாங்க.
டேய் இங்க வாயா முத நீ.
உன்கிட்ட வந்தாலும் காலையில் நூறு நாள் போயிருக்கலாம்.
ஏய் நஞ்சைனா என்ன புஞ்சைனா என்ன?
அந்த புஞ்சையை தான் சொல்றாங்க. ஓயாம கடு புஞ்சையை காட்டிட்டு அதைத்தானே சொல்லிட்டு கிடக்கேன். கேட்டா நியாயத்தை கேட்கணும்ல? ஆமா,
அட நஞ்சைனா என்ன புஞ்சைனா என்ன தெரியாதா உனக்கு?
மறுபடி மறுபடி அந்த புஞ்சையை தானே கேட்கிற. அடுத்தது வரியா நீ?
மறுபடி மறுபடியும் அதுலயே தானே கிடக்குற, அந்த புஞ்சையை தானே கேட்கிற. என்னை பார்க்க நான் கேட்கிறேன், என்னை பார்க்க இழுச்சா புஞ்ச மாதிரி தெரியுதா?
அது என்ன இழுச்சா புஞ்சைன்னு என்ன தெரியுமா விளையுது அதுல
ஐயா நஞ்சைனா என்ன, புஞ்சைனா என்னங்கிறீங்க?
அப்படின்னு கேட்டிருக்கேன்.
வேற ஒண்ணும் இல்லை. நஞ்சைனா நாய் இஞ்சை நஞ்சை, புஞ்சைனா பூ இஞ்சை புஞ்சை.
நாய் நஞ்சை நஞ்சைகள் தெரியாதா? நஞ்சைனா என்ன புஞ்சைனா என்னையா?
முரட்டு லூசுகிட்ட மாட்டிக்கிட்டேன் ஐயா.
ஏய்
நஞ்சை என்றால் வேற ஒண்ணும் இல்லை, கிணத்து பாசனம், நீர் பாசனம் உள்ளது. இது கூட தெரியாம வந்து நிப்பாங்க. புஞ்சை நிலம்னா வானம் பார்த்த பூமி. இப்ப நஞ்சையில விளையிறது சுருக்கமா பல விஷயங்களை சொல்லலாம், சுருக்கமா நான் சொல்றேன். நஞ்சையில விளையிறது பார்த்தீங்கன்னா நெல்லு விளையும். புஞ்சையில விளையிறது என்ன விளையும்? கே கேட்ப
எதை நான் கேட்க மாட்டேன்.
நீ கேட்டாலும் நான் கொடுத்து தள்ளி போடுவேன்.
என்னத்தையே கேட்பேன்?
ஆமா, கே கேழ்வரகு கேழ்வரகு போடலாம்.
ஏ நான் ஓண்ட வாங்குறவள வந்திருக்கேன். கேழ்வரகு தானியங்கள்
இப்படி போ நிறைய விஷயங்கள் சொல்லலாம். குதிரை போடலாம்.
அது வந்து வானம் பார்த்த பூமி. இது நீர்ப்பாசனம் உள்ளது.
வா, இது நெஞ்சையும் இருக்கு புஞ்சியும் இருக்கு.
நஞ்சை உண்டு புஞ்சை உண்டு.
நஞ்சை புஞ்சை உண்டு, நஞ்சை உண்டு, பொங்கி வரும் கங்கை உண்டு.
இந்த புஞ்சை தானே கேட்டேன்.
அந்த புஞ்சையை தான் நான் சொல்லிட்டு இருக்கேன்.
கேள்வி வய நஞ்சை
ஓயாம அதை பதில் சொல்லி முடிச்சுட்டே இல்லை, மறுபடியும் மறுபடியும் அதிலே புஞ்சை என்ன, நஞ்சை என்ன, அது என்ன, இது என்ன.
அபிஷேக பிரியா சிவா அழகு.
போலும். நீ யாருன்னே சொல்ல வேணாம். நீ யாருன்னு கேட்டேன் பாரு, ஏன் செருப்படுத்தி என்னை அடிக்கணும்?
எதுக்கியா ஏன் பெரிய வார்த்தை பேசுற?
ஓ, நீ யாரியா சொல்லியா?
அதான் சொல்ல வரேன். நீங்க கேட்டீங்கல்ல, இப்ப நான் கேட்டதுக்கு நீங்க பதில் சொன்னீங்க, விளக்கம் சொன்னீங்கல்ல.
சரி சொல்லுங்க. சொல். இப்ப நான் கேட்கறேன்.
நான் நான் கேட்ட நீங்க கேட்டதுக்கு நான் விளக்கம் சொல்றேன்.
ஆ
அபிஷேக பிரியா சிவா
வேணாம், உன்கிட்ட கேட்கல. எப்படியா நான் என்ன கேட்டேன்?
என்ன நீ உங்க பேரு?
என்னை பார்க்கல கேட புண்ணாக்கு முண்டையா?
ஏய் ஏய் ஒழுக்கமா பேச.
நீ பேரை கேட்டதுக்கு என்ன சொல்ற? என்ன சொன்ன? இப்ப அவுசாரியா போனியா, ஊர்ல போனியா, தெருவுல போனியா, இப்படியா பேசுவாங்க?
அபிஷேக பிரியா சிவா.
ஒழுக்கமா பேச தெரியாது. அவுசாரியா போனியா, தெருவுல போனியா, ஊருக்குள்ள போனியா, என்னை பார்க்கல அப்படி போட்டு வர்றது.
சரி விடியா வேணாமியா. அலங்கார பிரியா விஷ்ணு, சோத்திர பிரியா
ம் சோத்தை தான் திண்டாங்க. நல்லா திண்டமில்ல, ஒரு உண்டா சட்டி சோறு என் பக்கத்துல உட்காந்தாண்டு திண்ட மனுஷன். நல்ல மீன், முட்டை, கோழிக்கறி, ஆட்டுக்கறி, ரசம் ஊத்துறா, மீன் குழம்பு, ஆட்டுக்கறி குழம்பு.
ரசம் ரசம் எதுக்கு நான் திங்கிறேன், நீ போய் திங்க.
சாப்பாடெல்லாம் நல்லா இருந்துச்சு, அருமையான சாப்பாடு. எத்தனை ஊர்ல சாப்பிட்டாலும் நம்ம ஊரை சூடியோட வாழ்க்கையில மறக்க முடியாது. சாப்பாடு நல்லா இருந்துச்சு, ரசம் மட்டும் தண்ணியா இருந்துச்சு.
ஓய் அது என்னன்னு இருக்கு, என்னன்னு இருக்கு ரசம்? ரசம் எப்படி இருக்கு?
சோத்த பிரியாதுன்னு சொல்லியா சொல்லியா?
சோத்திர பிரியா சூர்யா, கனிப்பிரியா கந்தா, கலகர பிரியா சுந்தராம்பா, கலகப்பிரியா நாரதா, நாரத மகரிஷி மேலோகவாசி பிரம்மச்சாரி.
அதெல்லாம் சரிதான். ஓம் பேர் என்ன?
அதான்டா சொல்லி முடிச்சேன்.
ஓம் பேரை கேட்டா பக்கத்து வீட்டுக்காரன் பேரெல்லாம் சொல்லிட்டு கிடக்க, ஓம் பேரை மட்டும் சொல்லியா?
கலகப்பிரியா நாரதன்,
இதெல்லாம் வேணாம், ஓம் பேரை சொல்லியா?
நாரதன், நாரதன்.
என்னது
அட ஏன் சிரிக்கிற? அட ஏன் சிரிக்கிற?
நீ உன் பேர் என்ன?
நாரதன், நாரதன். அட ஏன் சிரிக்கிற?
டேய் நான் தான்யா மேலோகவாசி பிரம்மச்சாரி.
நீ நாரதர்,
டேய் எதுக்கு சிரிக்கிற?
நீ நாரதர் போயா பிராடு.
நான் ஏய் பிராடா
எங்களுக்கு ஒன்னா நம்பர் பிராடு.
ஏன் டேய் இங்க வாய முத எதுக்கு சிரிக்கிற?
நீ நாரதராஜா சும்மா பேச்ச குறையா.
நாரதன் மேலோகவாசி
நீ யாருன்றவர் எனக்கு தெரியாதா?
எப்படி சொல்ற?
ஏய், உன் கோஷ்டி புறாமே எனக்கு தெரியும்.
கோஸ்தி. ஏய் கோஸ்தியா
உன் கோஷ்டி புறாமே தெரியும் எனக்கு.
எதை வச்சு சொல்ற?
எனக்கு தெரியாதாங்க?
எதை வச்சு சொல்ற? எதை வச்சு சொல்ற?
கேளு, Parthibanur bus stand, Maduttha Madurai Mattuthavani bus stand, Paramakudi bus stand உன் கோஷ்டி திரிவாங்க. அக்களி ஒரு கடை விட மாட்டேன். ஆரோ நம்ம நாராயணா கோயிந்தா கோபாலா.
டேய்
ஒரு ஆள் அனுமார் வேஷம், ஒரு ஆள் ராம வேஷம் போட்டு பிச்சை எடுக்கிறது. வடநாட்டு பிச்சை எடுக்கிற ஆள் தானே நீ?
டேய் யாரையா சொல்ற நீ?
ஆனா கடை அப்பத்தேன் திறந்திருப்பேன் பத்து மணி போல. இவன் வாசல்ல நின்றுட்டு கோயிந்தா கோயிந்தா அப்படின்றது. அப்புறம் கடை மசூதியில வியாபாரம் ஓடும். பத்து ரூபா போட்டாத்தையும் போடுறது, போடலைன்னா கோயிந்தா கோயிந்தா.
டேய் யார சொல்ற?
அந்த பிச்சை எடுக்கிறார் தானே நீ?
நல்லா பையன் இருக்கு. மேலகவாசியா? அவர்கள்லாம் எங்களை போன்ற வேடம் அணியக்கூடியவர்கள், வடநாட்டுக்காரங்க அவங்க.
அம்மா வடநாட்டுல இருந்து பிச்சை எடுக்கிறாங்க, அவங்க பிச்சை எடுக்கிறாங்க.
ஆமா, நான் இல்லையா, என்னுடைய தன்மை வேற.
அந்த ஆள் தானே நீ?
நாங்க மேலோகவாசி பிரம்மச்சாரியா நாரதன்.
ம், அப்போ உண்மையிலே நடந்தா
என்னுடைய தோற்றத்தை பார்த்தா தெரியல உனக்கு? ஏன் சிரிக்கிற?
சரி, நீ வடநாட்டு கோஷ்டி இல்லை, நீ யாருன்ற ஒருத்தர்.
இல்ல
சரி நான் சொல்லவா?
எப்படி சொல்ற?
நீ யாரு தெரியுமாயா?
எப்படியா சொல்ற?
நீ சூடியூர்ல கடா குட்டி காயடிக்கிறவ.
வாயில வசம் வச்சு எதை வச்சு சொல்ற?
சரியா சொன்னா?
எதை எதை வச்சு சொல்ற?
ஏ எனக்கு தெரியும். அட இந்த காய் அடிக்கிற கட்ட வச்சிருக்கேன். சும்மா நசுக்கு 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 நசுக்கிறது.
டேய் முட்டா பழ எதை வச்சியா சொல்ற நீ?
ஒரு நாளைக்கு ஒரு கொரியலா ரெண்டு கடாய் காய் அடிக்கணும்.
எதுக்கு
சும்மா உன்னோட ஐம்பது ரூபா தர்றேன்.
எதுக்கியா எனக்கு அம்பு?
அட தண்ணி ஊற்றி கழுவி தர்றேன். அட துணியை போட்டு தொடச்சுறையா. எதைய போடுற? இப்பயே கிளம்பிட்டாரியா? பசி இல்லையா? காலையில வாயா, வண்டியில கூட்டு போறேன்.
எதுக்கியா?
ஆனா சரியா கையடிப்பீங்களா?
ஏய்
நீங்க வாட்டு கள்ள காய் அடிச்சிடாதீங்க, அது வாட்டு சென்னையாட்டில் தவிட்டு கிடக்கும்.
டேய் என்னடா? டேய் ஏப்பா இந்த ஆளை யாருப்பா? டேய் இந்த ஆளை யாருப்பா? நான்
அது வாட்டு சென்னையாட்டில் தவிர்த்தேன்னா சென்னை கலைஞ்சு போவான்.
அட முட்டாப்பழே முட்டாப்பழே, இது தாளம் மிட்டக்கூடிய கருவியா?
எங்க
சப்பதால கட்ட.
நல்லா கையடிக்கிறியா? ரொம்ப கையடிக்காத, கிறங்கிருவ.
ஏன் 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 சௌரியம் உனக்கு என்ன ரொம்ப வருத்தமா இருக்கு?
இல்ல ரொம்ப கையடிக்கிறீ தப்பு தப்புன்னு.
நீ என்ன பண்ணுவ? இப்ப நீ என்ன சொன்னல, கையடிக்கிறேன்னு சொல்லல, என் சௌரியத்துக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பெல்லாம் அடிச்சுக்கிறீங்க.
இவருக்கு மட்டும் மூடு வரும்போது அடிப்பாரா? நம்ம என்ன மூடு இல்லாத அடிப்பாங்க?
டேய்
எங்களுக்கு மூடு வரும்போது நாங்கள் அடிப்பேன்.
எதை எதை சொல்ற?
பாடக்கூடிய பாடலுக்கு தாளம் மீட்டக்கூடிய கருவியா?
ஓ, பாட்டு கடிக்கிறதா?
பாட்டு கடிக்கிறது, உன் பாட்டு கடிக்கிறது இல்ல, இது பாட்டு கடிக்கிறது.
யார் பாட்டு கடிக்கிறது?
ஏன் என்னுடைய பாட்டுக்கு என்னுடைய பாடல்.
அப்ப அடுத்த பாட்டுக்கு அடிக்க தெரியாது, அடிக்க தெரியாது.
சரி பாடு, நீ நீ பெரிய பாடகன், பாடு பாப்போம்.
என் பாட்டுக்கு வாசிக்கும் அளவுக்கு உமக்கு திறமை உள்ளதா?
நீ பாடி காட்டிய முத
என் பாட்டுக்கு இசை சரியாக ஏற்றிவிட்டால் இந்த பாண்டிய நாடை உமக்கு அடிமை என்று எழுதி கொடுக்கிறேன்.
பாடிய முத வள பேசினா வாய்க்கு கேடு.
பாருமையா முருகா, எம்பெருமானே, உன்னை நினைச்சு வணங்கி பாட போறேன்.
ஆ அப்படி வாயா, வணிக வாயா. ஓஹோ பாடிய.
எங்களுக்குள்ள போட்டி. நான் பாடுற பாட்டுல இவர் கட்ட தெரிக்கணும், இல்ல கொட்டை தெரிக்கணும்.
டேய் அப்படி சொல்லியா?
காதல் இருக்க கொட்டை ராகத்துல முத ஏத்திக்கிறேன், சுதியை சேர்த்து ராகம் ஏத்திக்கிறேன்.
ராகம் சுதி லயம் எல்லாமே தெரியும் உங்களுக்கு. ஆ பலே படி படி.
எப்படி சாமி உன்னைய போட்டு நொட்டு நொட்டு சாமி உன்னைய நல்லா நொட்டு நொட்டு. ஏன் கோபுரிய ராகத்தை ஏத்திக்கிட்டு இருக்கேன்.
என்ன நொட்டு நயம் அது அது என்னடா
நொட்டு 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 நொட்டுன்னு ஒரு தடவை விட்டு நொட்டு நொட்டு.
சுதி சேர்க்கிறீங்களா?
ம், கவனம். அடிச்சுடியா அடிச்சுடியா அடிச்சுடியா
ஏய் ஆடி பாடியா முத,
அடிச்சா தானே பாட முடியும்.
நீ பாரு முத பாடு.
ஓ, பாடினா அடிக்க முடியுமா? ம். முருகா அத்தரும் சௌபாதும் அள்ளியே பூசிய அங்கம்மா நக்கவில்லையே அங்கம்மா.
முருகனை வேண்டு. அங்கம்மா எதுக்கு நக்க வருதுங்க? ஆனா முட்டாப்பழ முட்டாப்பழ அங்கம்மா எதுக்கு நக்கணும்? ஏய் பயம்
சரியா நெஞ்சில கை வச்சு தள்ளுற, நான் தள்ளவா?
நீ வேணா பயம் முதங்க.
தள்ளினா தான்.
அங்கம்மா எதுக்கு நக்க போகுது? ஏன்னா முட்டாப்பழ.
என் பாட்டில் என்ன பிழை கண்டீர்?
அத்தரும் சவ்வாதும் அள்ளியே பூசியே அங்கம் மணக்கவில்லையே.
அச்சோ, இழுச்சா போய் சாமி, என்னே சொல்றேன். இந்த பாட்டை எழுதி வச்சிருந்த காகிதம் மலையில நனைஞ்சிருச்சு. அப்ப பர்றன்னு கிழிஞ்சு வச்சு, அப்ப மான அங்கிட்டு விழுந்துருச்சு.
சரி தங்கப்ப தக்க மாதிரியா?
அங்கம் அப்படி மானா போச்சு.
அங்கம்மா நக்கலையா?
இப்ப வேற பாட்டு பாடுறேன்.
அங்கம் என்றால் உள்ளம்.
ம்
முருகனை வணங்கும் பொழுது அங்கம் என்று சொல்லக்கூடிய இந்த உள்ளமாகப்பட்டது எப்படி இருக்குமா? மணக்குமா?
ம் இன்னொரு பாட்டு பாடுறேன் தெரியுமா?
ஆமா பாடியா?
திருப்புகழை பாட பாட வாய் மணக்கும்.
ஒழுக்கமா பாடணும், ஒழுக்கமா பாட. எது அப்புறம்?
பல்லே விளக்க தேவையில்லை. ஒரு தடவை திருப்புகழை பாடிட்டோம்னா பத்து மாசத்துக்கு இருந்தாலும் பல்லு விளக்க தேவையில்லை. மாய் கம கம கமன்னு மணக்கும்.
ஆனா முட்டா போல பாடியா பாடி.
இப்ப இன்னொரு பா பாட்டு பாடுறேன், கவனம், தாளம் சரியா இருக்கணும்.
ஏ நீ பாடியா?
இப்படி இப்படி பிடிச்சிட்டு இப்படி அடிக்கணும்.
அது ஏன் சௌரியம், நான் எப்படி வேணாலும் அடிப்பேன்.
சரி, உங்க பாட்டன் யாரு?
பரந்தாமன்.
பெருமாள்.
ஆமா பாடியா பாடியா.
பாடுறேன். திருப்பாற்கடலில் பள்ளிய கொண்டாயே.
ஆமா பள்ளியை கொண்டேன் பாச்சான கொண்டு.
ஓ, எனக்கு ஒரு எனக்கு ஒரு விஷயம், வீட்டில் தானே பள்ளி இருக்கும், கடல்ல போய் என் பள்ளியை கொள்றியா?
ஏன்னா பள்ளி கொண்டேன் பாச்சான் கொண்டேன் என்னையா? ஆமா, பள்ளி எதுக்கு அங்க போய் கொள்றாரு?
ஆ
திருப்பார் கடலில் பள்ளி கொண்டாய்.
அப்படின்னா என்ன அர்த்தம்?
பள்ளி கொண்டாய்னா என்னையா?
ம் ஆ
பள்ளினா என்ன? வீடு. அவர் இருக்க குடியிருக்கக்கூடிய இடமே அதாய்யா.
கடல்ல போய் எப்படி வீடு கட்ட முடியும்?
ஆமா, பார்க்கடலிலே பரந்தாமன் சயன கோலத்துல அங்கதான் இருக்காரு.
அதுல போய் வீடு கட்ட பார் கடல்ல செய்யறாரா?
பார்க்கடல்ல சயனமாக இருக்கிறார். சயன கோலம்னா என்ன?
சய சயனம்னா
சயன கோலம்னா என்ன? துயில் படுக்கையா?
ஓ சயனம்னா படுத்திருக்குது.
ஆமா.
ஓ சும்மாரியா, தன் கடல் மேல படுத்தோம்னா தண்ணிக்குள்ள உள்ள குதிச்சிட மாட்டாரா?
ஏய்யா அதான் இல்லை.
ஏன்?
உலகத்துல பாருங்க, இந்த உலகத்தை சூழ்ந்தது மூன்று பரப்பளவு வந்து நீரால் சூழப்பட்டது.
ஆ சரி
ஒரே ஒரு பரப்பு மட்டும்தான் பாருங்க நிலைப்பரப்பால் இருக்குது.
சரி.
இதனால நீர்னால மக்களுக்கு இங்க வாழக்கூடிய அத்தனை ஜீவராசிகளுக்கும் அழிவு வந்துடக்கூடாதுன்றக்காகத்தான்
ஓ கடல் தண்ணி பொங்கி பூமி அழிச்சிடக்கூடாது.
அழிச்சிடக்கூடாது.
ஆ
அதனாலதான் பார்க்கடல்ல பள்ளி கொண்ட பரந்தாமன் என சொல்லக்கூடிய என் பாட்டன் பெருமாள் அந்த இடத்துல காவல்
அதுக்காக எது மேல படுத்து கிடக்காரு?
பள்ளி கொண்ட பரந்தாமன் எதுல? சயன கோலத்துல பாம்பு படுக்கையில
ஓ பாம்பு மேல அவர் படுத்து கிடக்காரு.
படுத்திருக்காரு.
அப்ப இந்த தண்ணி வந்து பூமி அழிச்சிடக்கூடாது.
பூமி அழிச்சிடக்கூடாது.
அப்ப அவர் எந்திரிச்சாருன்னா அவர் பாம்பு எந்திரிச்சிடும்.
நிச்சயமா எந்திரிக்கும், நிச்சயமா வரும்.
அவர் பாம்பு எந்திரிச்சா தண்ணி வந்துடும். பாம்பு எந்திரிச்சா தண்ணி வரும்ல.
ஏய் உண்மைதாயா?
இப்ப அவர் எந்திரிக்கிறாரு, எந்திரிச்ச மாதிரி லவக்குன்னு அவர் பாம்பு எந்திரிக்கும்.
ஆமா, எந்த எந்திரிச்சிடும்.
அவர் பாம்பு எந்திரிச்சா குபு குபு குபுக்குன்னு தண்ணி வந்துடும்.
நீங்க வேணா பிடிச்சுக்கோங்களே.
நம்ம தண்ணி எப்படி பிடிக்க முடியும்? கடல் தண்ணியை, கடல் தண்ணிய.
முடிய அப்ப முடியல இல்ல. வச்சு உன் பழக்க வழக்கம் தெரியலையே.
சரி சரி இருக்கட்டும். உங்க பேர் என்ன சொன்னீங்க?
நாரதன், நாரத மகரிஷியா, மேலோகவாசி, மேலூரியா, மேலோகத்துல இருந்து வரேன், மேலூர்ல இருந்து வரேன்.
உண்மையை சொல்லியா? ஐயே, நம்ம பூலோகத்துல பூலோகத்துல அப்படி கிடையாதியா. எந்த ஊர்? நான் பூலூர்ல இருந்து வர்றேன்.
உன் வாயில போட்டு
எங்க இருந்து வர்றீங்க?
மேலோகத்தை சுருக்கி மேலூர்ல இருந்து வரேன் நான் சொன்னேன்.
மேலுலகத்தை சுருக்கி மேலூர்னு சொல்றீங்க.
மேலூர்
இது என்ன உலகம்?
இது பூலோகம்.
பூலோகம் தானே.
சரி,
பூலோகத்தை சுருக்கி பூலூர் நான் சொல்றேன்.
பேச்சனை பாட்டும்போது நான் மேலோகத்தை சுருக்கி மேலூர்னா உண்மை இருக்கு.
சரி, பூலோகத்தை சுருக்கி பூலூர்னா உண்மை இருக்கு.
இரவுன்னா நன்மைனா இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல.
பகல், தீமை,
மேடுன்னா அப்ப மேலேனா அப்ப மேலூர்னா
பள்ளம், கீழே. மேலூர்னா கீழூர்னு சொல்லணுமா? அப்படி சொல்ல முடியாதுல்ல. மேலூர் மேலோகத்தை மேலூர்னு சொல்றீங்க, இது பூலோகத்தை பூலூர் தானே சொல்ல முடியும். சரி இருக்கட்டும், இப்ப கேட்குறேன் இன்னொரு விஷயம்.
கேளுங்க.
உண்மையிலே உங்க பேரு?
நாரதன் இசைப்பிரியன் நிச்சயமாக நாரத மகரிஷி.
உண்மையிலே சரி, சத்தியமா சரி. நாரதன் இல்லையா? நாங்க எல்லா மக்களும் நம்பணும் இல்லையா?
ஆமா.
உன் ஆதார் அட்டையை காட்டியா, இல்ல ஓட்டர் ஐடி காட்டும், இல்ல பேங்க் கார்டு காட்டும், இல்ல டிரைவிங் லைசன்ஸ் காட்டி நம்புறேன். எங்களை பார்க்க இழுத்தம் உண்ணாக்கு மாதிரி தெரியுதா?
ஏய் சும்மா அப்படி கேட்க புரியாம பேசக்கூடாது. அப்புறம் நான் என்ன கேட்கிறேன், ஆதார் அட்டைன்னா முதல் என்ன
ஆ ஆ மனிதனுக்கு இன்னாருக்கு தான் அப்படின்றதுக்கு ஒரு நம்பரை கொடுத்துருவாங்க.
காரணம்?
ம் எதுக்குன்னா இந்த நம்பர் மாதிரி வேற ஆள் இருக்கக்கூடாதுக்கா.
எதற்கு அப்படி இல்லையா? உலகத்தில் மனிதர்கள் இப்படித்தான் வாழணும், அடிப்படையோட ஆதாரத்தோட வாழணுன்றக்காக உங்களுக்கு ஆதார் அட்டை. எங்களுக்கு அதெல்லாம் தேவையே இல்லை.
அப்புறம் என்ன தேவை?
தேவையே இல்லையா?
ஆ சரி சரி, நாரதர் நாரதர்.
எதுவுமே தேவையில்லை.
ஆமா, உங்க பேர் நாரதர், உங்க அப்பா பேர்?
நாரதன் பிரம்மதேவன்.
ஏன் சிரிக்கிற நீ?
பிரம்மா மைதானி கள்ளி மாப்பிள்ள
ஏய் மாப்பிள்ளை இல்லைன்னா சின்ன மூக்கு உடச்சு போய்வேன். என்ன பிரம்மா மைனான்னு கேக்குற?
பிரம்மே பிரம்மே மைதான் நீ.
என்ன நீ எங்க அப்பன்னு பத்து வருஷம் பழக்கம். ஏய் எப்படியா தெரியும்?
ஏய் உங்க அப்பனை கேட்டேன்னு சொல்லியா? ஏ உங்க அப்பன் நான் ஒரு காட்சியில பழகினவங்க.
ஒரு கிளாஸ்ல பழகுனீங்களா? எதையா சொல்ற?
நல்ல மனுஷன் தானையா, நியாயத்தை சொல்லணும்.
அம்மா சொல்லியா?
முந்தா நாள் நானும் உங்க அப்பன் தான் ஒன்னா போனோம்.
சரி.
ஏன் காசு போட்டு தான் சரக்கு வாங்கினேன், கப்பு வாங்கினேன், தண்ணி பாட்டில் வாங்கினேன். காசு போட்டு வாங்கினாலும் நான் தான் கப்பில் ஊத்தும் போது மட்டும் உங்க ஒப்பே அளவு பாக்குறியான். ஏன் ஒரு சொட்டு கூட ஊத்தும் போது ஏன் பணம் ஏன் ஒப்பே உன் பணமா?
ஏய்
ஒப்பே பணமாயா?
நான் என்ன கேட்கிறேன், எங்க அப்பனை முத முன்ன பின்ன பாத்திருக்கியா நீ? முத
அட ஏயா பார்த்திபன் ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல அந்த மீன் கடை போட்டுக்காரு, அவர் மீன் தானே
மீன் கடை போட்டுக்காரு. யார சொல்ற?
அந்த பரமே.
என் அப் நீ பரமனை சொல்ற.
அப்புறம் பெரமனா?
எங்க அப்பா பிரம்மை. பிரம்ம இல்லையா, பிரம்மதேவன்.
ஆ சரி சரி.
ஈயரம்பு முதல் எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசிகளை இந்த உலகத்திற்கு படைப்பது என் தந்தை பிரம்மா.
எல்லாத்தையும் படைக்கிறது உண்மையிலேயே.
எங்கப்பா? ஆமா, எங்கப்பா எங்கப்பா பிரச்சனை சொல்லு, நீ பேசு பேசு.
ஆட்டை படைச்சது, மாட்டை படைச்சது, பிரச்சனையில மாட்டிக்கிறது. வெட்டிய பிரச்சனையில மாட்டிக்கிறியா,
ஏ பேசியா,
அசிங்கப்பட்டு போவ.
ஏ பேசியா பேசியா.
உண்மையிலேயே நீ பிரச்சனை மாட்டிடுவ.
மண்ணை படைத்தது என் தந்தை, விண்ணை படைத்தது என் தந்தை.
இதை நான் கேட்கல, நான் கேட்கற மட்டும் பதில். எல்லாத்தையும் படைச்சவங்க அப்பா தானே.
ஆமா.
ஆட்டை படைச்சது, மாட்டை படைச்சது, கோழியை படைச்சது, இந்த அந்த உட்காந்துருக்கார ஒரு பங்காளி அவரை படைச்சது.
எங்கப்பா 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 எங்கப்பா
இப்போ உங்க அப்பா கூட்ட போ, உங்க அப்பா கூட்டுவாங்க, இல்லாட்டி உங்க அம்மா கூட்டுவாங்க. இப்போ இந்த இவரை படைச்சது, இப்போ உங்க அப்பனை கூட்டுவா.
எங்கப்பா
அங்கே வெட்டாத எடுத்துட சொல்லு, உங்க ஆத்தால வேற எதாவது எடுத்துட சொல்லு.
எதுக்கியா? டேய் எதுக்கு?
அப்புறம் சரி என்னைய படைச்சது யாரு?
எங்கப்பா?
என்னைய படைச்சது உங்க அப்ப என்ன, எங்க அப்ப என்ன? சந்தைக்கா போனே?
அதான் அப்பன்ட்ட தான் கேட்கணும்.
அது வேற வேற.
டேய் புரியாம பேசாதியா. இப்ப நம்ம சூடியூர் கிராமத்துல இருக்க விவசாய நிலம்.
இன்னும் உங்க அப்பாவை கூட்டு வரலையா?
டேய் அவர் அறிக்கை கேட்கிறார்.
உங்க அம்மாவை
அட லூசு போல. சூடியூர்ல இருக்கக்கூடிய விவசாய நிலம் மாதிரி.
பார்த்திபனூர்ல குருவி புயலை வாங்கியிருக்கேன், கலைமான் புயலை கூட வாங்கியிருக்கேன், கணேஷ் புயல் கூட வாங்கியிருக்கேன். இந்த மட புயல் எந்த கடையில் விற்கும்?
டேய் மட போயல இல்லையா, மட பயலே.
நீங்க
நான் கேட்கறது என்னன்னா, இந்த சூடியூர்ல இருக்கக்கூடிய விவசாய நிலம் மாதிரி உங்க அம்மா நிலம் மண்ணு புரியுற மாதிரி சொல்றேன்.
காட்டுவாசி பயில புரிகிற மாதிரி சொல்லுங்க. இந்த நிலத்தை எங்க அம்மான்னு சொன்னீங்க.
உங்க அம்மா இத கஷ்டப்பட்டு விவசாயம் பண்ணி நீர் உழுது நீர் பாய்ச்சறது உங்க அப்பா.
என்ன சொன்னீங்க?
கஷ்டப்பட்டு உழுது நீர் பாய்ச்சறது உங்க அப்பன்.
ஆ சரி சரி சரி,
யாருக்கு தெரியாம விதை உடிச்சு போறவன் எங்க அப்பன்.
இப்ப புரிஞ்சு வச்சு.
புரிஞ்சிருச்சா?
இந்த நிலத்தை எங்க அம்மான்னு சொன்னீங்க.
ஆமா.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். உழுது தண்ணி விடுறது யாரு?
உங்க அப்பா.
நல்லா வேகமா விடட்டும்.
சரி இருக்கட்டும்.
விதை விடுறது ஐயா.
எங்க அப்பா.
பூரி பண்ண சொல்லிட்டாங்க.
யார் சொன்னது? அதெல்லாம் சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை.
இங்க எங்கள்கிட்ட வாகனம் ஆக்கிட்டாங்கன்னு நான் தானே சொல்றேன்.
அட வேளாங்கண்ணி மாதமா சொல்லுவேன்.
சரி.
நான் கேட்கிறேன், நிலத்தை எங்க அம்மான்னு சொன்னீங்க, உழுது தண்ணி விளைச்சறது எங்க அப்பா, விதை ஓடுறது ஐயா சாமி என் கடவுளே.
ஆ சரி. ஆ ஆ ஆமையா. உங்க அப்பா எங்க அப்பா? ஆ ஏழு. சரியா.
உங்க அப்பனை நல்ல விதையை போட சொல்லுங்க, சூத்த விதையை போட்டு.
ஆ ஏன் டேய், அதான்டா விதையில நல்ல விதை சூத்த விதை.
ஒரு சில குழந்தை பிறக்காம இருக்கலாம், அதுக்காக கேட்கிறேன்.
அது அவரவர் செய்த ஊழ்வினை பயன்.
அப்படியா?
முற்பகல் செய்யின் அதே அவரவர் செய்த பாவமும் புண்ணியத்தின் அடிப்படையில.
பிற்பகல் அப்படியா?
அதன் காரணமாக தான் அப்படி ஒரு ஒரு தன்மை இருக்கு.
இப்ப கட்டுமுட்டாச்சுருவா.
ஆமா, நான் என்ன கேட்கிறேன்னா, என் தாய் கலைவாணி, உங்க அப்பா பேரு கல களவாணி கலைவாணியா, கல்விக்கு அதிபதி, திருநாவுக்கரசி, அலைமகள், மலைமகள், கலைமகள், என் தாய் சரஸ்வதியா.
ஆ ஆ உங்க அம்மா தான் களவாடியா? களவாணி பையன் ஐயா. அத்தா இவர் களவாணி தோடு முக்குத்தியெல்லாம் பார்த்தேன். ஒப்ப சரஸ்வதி சங்கத்து வாசல்ல இட்லி கடை போட்டுருக்க, அந்த கட்டு கொண்டு
சரஸ்வதி மயன் சரஸ்வதியா, கல்வி கல்விக்கு அதிபதி.
நேத்தோட நாலு இட்லி தின்னேன். ஆனா சும்மா சொல்லக்கூடாது, உங்க ஆத்தா இது இருக்காரு சூப்பரா இருக்கும்.
ஏய், எதடா சொல்ற எதடா சொல்ற எதடா சொல்ற
உண்மையிலே உங்க ஆத்தா இது இருக்காரு சூப்பரா இருக்கும். உங்க ஆத்தா இதை பார்த்ததுமே எதுக்கு அவர் ஆம்பளைக்கு ஒழுகும் நாக்குல எச்சி கை பக்கம்யா, கை பக்கம் ருசியை தப்பி சாப்பாடு அப்படி.
என்ன சொல்ற? சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீ வேற ஆள சொல்ற.
ம் உங்களை பார்த்ததுல சந்தோஷம்.
என் தாய் கல்விக்கு அதிபதி. புரியுதா? உங்க பேரு
என் பேரு வீரத்தேவன்.
வீரத்தேவன்.
என் பலத்தை பாரு.
அது புரி. ஆமா, உங்க உங்க பேரு வீரத்தேவன்.
ஆமா.
உங்க அம்மா பேரு
எங்க அம்மா பேரு, எங்க அம்மா யார் தெரியுமா?
யாரியா?
எங்க அப்பா முண்டாட்டி.
சூப்பரியா, உலக அதிசயம்.
எங்க அப்பா யார் தெரியுமா?
யாரு?
எங்க ஆத்தா புருஷன்.
இது ரொம்ப பெரிய விஷயம் தானே.
அப்பா பேர் என்ன தெரியுமா?
ஆ முனியராஜ்.
முனியராசு.
அம்மா பேரு நங்கை மோகினி.
நங்கை மோகினி.
உள்ள சத்தம் கேட்டுச்சு.
சொன்னேன் கிறுக்கு சிரிக்க, அங்கிட்டு போய் ஒடுக்குடி சடச்சடன்னு சத்தம்
என்னம்மா? டேய், சோறு சத்தம் கேட்டுச்சியா?
நின்றுட்டு ஒரு பாப்பு.
டேய் முட்டாப்பலே, ஆரோலம் சோ கானம் கேட்டது.
அது எந்த என் தங்கை வள்ளி, அதுக்கு துணையா ஏன் ஆளு கொல்லி.
வள்ளி. அப்படியா? வந்து வர சொல்லுங்க.
ஏழை கூட்டி கூட்டி விடுவா.
வர சொல்லியா? இல்லையா, கூட்டி விட
நான் புரோ புரோக்கர் வேலையை பார்க்குறேன்.
ஏய், கூட்டிட்டு வாயா, ஆசீர்வாதம் செய்யணுமியா.
என்னைய சமாளிச்சு இல்ல, இப்ப ஏன் ஆள் வருவா, அவளை முடிஞ்சா சமாளிச்சு பாரியா.
ஆமா சரி, வர சொல்லியா.
பார்த்தா ஜெல்லக்கட்டி புல்புல்லு அடியே ஜில்லு.